ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், தலையெழுத்தை மாற்றும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில். திருமண தடை, பிரிந்த தம்பதிகள் சேருதல், தொழில் வியாபார விருத்திக்காக பிரம்மாவிடம் வேண்டி வழிபட்டால் உரிய பலன் கிடைக்கும். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பன்னெண்டு வகையான சிவலிங்கங்களையும் திருச்சி மாவட்டம் திருப்பிடவூரில் தற்போது திருப்பட்டூர் என அழைக்கப்படுகிறது பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டுள்ளார் படைக்கும் கடவுளான பிரம்மா. இத்திருக்கோவிலில் சிவனை பிரம்மா வழிபட்டதால் இங்குள்ள ஈஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அம்மன் பிரம்ம நாயகி எனப்படும் பிரம்ம சம்பத் கௌரி என்றும் அழைக்கப்படுகின்றனர். பிரம்மா வழிபட்ட சோ சோடச லிங்கம் தனி மண்டபத்தில் அமைந்துள்ளது. மேலும் பிரம்மா சாப விமோசனம் பெற சிவன் அருளிய திருக்கோயில் இது. மேலும் பிரம்மாவுக்கு பிரம்மாண்டமான சிலையுடன் தனி சன்னதி அமைந்திருப்பதும் இங்குதான். இத்திருக்கோயில் திருச்சியிலிருந்து வடக்கே சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்து உள்ளது. தனக்கு ஐந்து முகங்கள் உள்ளதால் தானும் ஈசனைப் போல் முத்தொழிலும் செய்ய வல்லவன், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்று பிரம்மா தனக்குள் செருக்குற்றார். ஆனால் பிரம்மாவின் செருக்கை அடக்க எண்ணிய ஈசன் ஐந்தில் ஒரு தலையை கிள்ளி எடுத்தார். இதனால் பிரம்மா நான்முகன் எனவும் வழங்கப்பட்டார். தனது ஒரு தலை கொய்யப்பட்டதை எண்ணி மிகவும் அவமானமடைந்து படைப்பு தொழிலை பிரம்மா நிறுத்திவிட அமரர் உலகத்தினர் அஞ்சி ஈசனிடம் முறையிட்டனர். ஈசனும் பிரம்மாவை அழைத்து சாபத்தை நீக்கி படைப்பு தொழிலை தொடர அருளினார். அதன் பின்னர் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், ஸ்ரீ பழமலைநாதர், ஸ்ரீ பாதாள ஈஸ்வரர், ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ தாயுமானவர், ஸ்ரீ சப்தேஸ்வரர், ஸ்ரீ காலத்திநாதர், ஸ்ரீ சம்புகேஸ்வரர், ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர், ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர், மண்டுகநாதர் ஆகிய பன்னெண்டு வகையான லிங்கங்களை பிடவூரில் பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வந்தார் பிரம்மா. முக்கண்ணன் மலரோன் பக்திக்கு திருவுள்ளம் கனிந்து, நான்முகா, என் மீதுள்ள பக்தியின் மிகுதியால் எம்மை வணங்கி வழிபட்டு பூஜித்து மகிழ்வித்த உனது சிரேஷ்டையான அன்பிற்கு யாம் உளம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரம் கேள் என்றார் ஈசன். சகல லோகங்களுக்கும் பதியான சங்கர பகவானே, கைலாசபதியே, இந்த எளியோனுக்கு தேவரீர் மீது என்றும் குறையாத பக்தியையும் அன்பையும் நீடித்து நிலைத்திருக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரம்மா கேட்க அவ்வாறே அருளினார் ஈசன். இதைத் தொடர்ந்து பிடவூரில் பிரம்மாவுக்கு ஈசனாம் புருஷ் புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோசாதம் எனும் பஞ்சமூர்த்தி சொரூபத்துடன் கூடிய அற்புத தரிசனத்தை கொடுத்து, நீர் இனி பிடவூரில் இருந்து எம்மையும் உம்மையும் வந்து பிரார்த்திப்பவர்களுக்கு அவர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை உணர்த்தி அருள் புரிய வேண்டும் என்றார் ஈசன். அன்று முதல் பிடவூர் எனப்படும் திருப்பட்டூரில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார் பிரம்மா. ஆண்டுதோறும் குருப்பெயர்ச்சி விழாவும் வாரந்தோறும் வியாழக்கிழமைகளிலும் பிரம்மா சன்னதியில் சிறப்பு வழிபாடும் நடைபெறுகிறது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். குரு பகவானுக்குரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் குருதோஷ நிவர்த்திக்காக வியாழக்கிழமைகளில் இக்கோவிலில் விசேஷ பூஜை நடைபெறுகிறது. வியாழக்கிழமைகளில் பிரம்மா மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் காட்சியளிப்பார். யாருக்கு தலையெழுத்து மாற வேண்டும் என்ற விதி உள்ளதோ அவர்களே இக்கோவிலில் பிரம்மா பார்வையில் படுவார்கள் என்பது ஐதீகம். திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் ஜன்ம நட்சத்திர நாட்களில் பக்தர்கள் பிரம்மாவை வணங்குவது விசேஷ பலனை தரும். திருமண தடை, பிரிந்த தம்பதிகள் சேருதல், தொழில் வியாபார விருத்திக்காக பிரம்மாவிடம் வேண்டி வழிபட்டால் உரிய பலன் கிடைக்கும். படைத்தல் தொழிலை மேற்கொள்ளும் பிரம்மா தனி சன்னதியில் இங்கு காட்சி அளிப்பதால் குழந்தை பேறு வேண்டுவோருக்கான பிரார்த்தனை தலமாகவும் இக்கோவில் விளங்கி வருகிறது. ராஜகோபுரத்திலிருந்து ஏழு நிலைகளை கடந்து முன்னூறு அடி தொலைவில் பிரம்மபுரீஸ்வரர் சன்னதி உள்ளது. சுவாமி சன்னதிக்குள் சூரிய வெளிச்சம் இருக்கும்படி கோயில் கட்டுமானம் அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனுக்குரிய ரதம் ஏழு குதிரைகள் பூட்டியது. இதன் மீது வரும் சூரியன் ஏழு நிலைகளை கடந்து தினமும் பிரம்மபுரீஸ்வரரை தரிசிப்பதாக ஐதீகம். பங்குனி மாதம் பதினைஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழும் ஐதீக நிகழ்வு ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. ஏழு நிமிஷங்கள் இந்த ஒளி இருக்கும். இது சூரிய பூஜை என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. இதே நாளில் அடுத்த ஏழு நிமிஷங்களுக்கு அம்மன் மீதும் சூரிய ஒளி படும் ஐதீக நிகழ்வு நடைபெறுகிறது. இக்கோவிலில் பிரம்மா வழிபட்ட சோடசலிங்கம் பதினாறு பட்டை உடையது. தனி மண்டபத்தில் உள்ளது. இங்குள்ள ஈஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர் சுயம்புலிங்க மூர்த்தி. இக்கோவிலை வலம் வரும்போது சிவன் சன்னதி, கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி குரு, அடுத்து அருகில் தனி சன்னதியில் உள்ள பிரம்மா, அடுத்து சிவன் சன்னதி, கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு, அதன் பின்னர் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என வரிசையாக தரிசிக்கலாம். இந்த அமைப்பானது மிகவும் விசேஷமானது. மற்ற கோவில்களில் தெற்கு நோக்கி தரிசனம் அளிக்கும் காலபைரவர் இக்கோவிலில் மேற்கு நோக்கி உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். கோவிலில் உள்ள முருகப்பெருமான் சண்முகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அருள்மிகு வள்ளி தெய்வசேனை சமேதராய் காட்சி அளிக்கிறார். முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்கச் செல்லும் முன் இத்திருக்கோவிலில் லிங்க பிரதிஷ்டை செய்து வணங்கி அதன் பின்னர் படை திரட்டிச் சென்றாராம். இதனால் திருப்படையூர் எனப்பட்ட இத்திருக்கோயில் திருப்பட்டூர் என மருவியதாக கூறுவர். முருகன் வழிபட்ட சிவன் கந்தபுரீஸ்வரர் என்ற பெயரில் இந்த திருக்கோவிலில் உள்ளார். மங்களம் தந்து வாழ்க்கையை சிறக்கச் செய்பவர் பிரம்மா என்பதால் இக்கோவிலில் பூஜையின் போது பிரம்மாவுக்கு மஞ்சள் காப்பிட்டு புளியோதரை படைத்து மஞ்சள் பிரசாதம் தருகின்றனர். ஜோதிட கலையின் தந்தையும் பாம்பு உடலை கொண்டவருமான பதஞ்சலி முனிவர் பத்து இடங்களில் ஜீவ சமாதி அடைந்ததாக தகவல் உண்டு. இந்த பத்தில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலும் ஒன்று. பதஞ்சலி மகரிஷி ஐக்கியமான இந்த இடத்தில் லிங்கமும் ஓவியமும் உள்ளது. அமாவாசை அன்று இந்த லிங்கத்துக்கு தயிர் சாதம் படைத்து பூஜை நடைபெறும். வைகாசி மாத சதய நட்சத்திரத்தன்று பதஞ்சலி மகரிஷி குரு பூஜை நடைபெறுகிறது. மன அமைதி கிடைக்க, எலும்பு சம்பந்தமான நோய் நீங்க, கல்வி கலைகளில் சிறப்பிடம் பெற, குருவருள் கிடைக்க திங்கள் வியாழக்கிழமைகளில் இவரை வழிபடுகின்றனர். திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பங்குனி மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். இதிலும் பங்குனி மாதம் பூர நட்சத்திரத்தன்று திருத்தோ திருத்தேரோட்டம் நடைபெற்று சுவாமி ரத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். சித்திரை மாத முதல் தேதியான தமிழ் வருடப்பிறப்பன்று பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்வு நடைபெறும். இதையொட்டி பிரம்மபுரீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படும். இதுபோல ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்று பிரம்ம சம்பத் கௌரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நட நடைபெறும். ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று பிரம்மபுரீஸ்வரருக்கு அன்னாபிஷேகம், கார்த்திகை மாத சோமவார திங்கட்கிழமைகளில் சங்காபிஷேகம் மற்றும் கார்த்திகை தீபத் திருவிழா, மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி ஆகியவை வெகு விமர்சையாக நடத்தப்படும். திருப்பட்டூர் அருள்மிகு பிரம்ம சம்பத் கௌரி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சிறுகனூர் பகுதியிலிருந்து செல்லும் வகையில் அமைந்துள்ளது. அனைவரும் தலையெழுத்தை மாற்றும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று பிரம்மாவின் அருள் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.